அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அழகு ஐந்து தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரோட பாடல்களின் ஆறாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ஐம்பத்தி ஒன்றிலிருந்து அறுபது வரையிலான பாடல்களை இன்றைக்கு நாம பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் என்ன சூழலில் பாடப்பட்டது அப்படின்னு பார்க்குறப்போ, அரசன் அம்பிகாபதியை பார்த்து சிற்றின்பமாக பாடாமல் நூறு கவி சுவாமி விஷயமாக பாடினால் விட்டு விடுகிறோம் என்று சொல்லினன். அவ்வாறே பாடிக்கொண்டு வரும்போது ராசன் புத்திரி மறைவாக இருந்து எண்ணிக்கொண்டு வந்து தொன்னூற்றி ஒன்பது ஆனதை தப்பாக காப்புடன் நூறு என்று நினைத்து எதிர்பட்ட போது பாடியது அப்படிங்கிறாங்க. அம்பிகாபதி அமராவதி காதல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்பிகாபதி கம்பரோட மகன், அமராவதி சோழ அரசனோட மகள். இருவரது காதலுக்கும் சோழ அரசன் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறான். நிறைய இந்த இடையூறுகளை கொடுக்குறான். ஒரு கட்டத்தில் அம்பிகாபதி என்ன சொல்கிறான்னா, நாடு நாடு கடத்தணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றான். கடுமையான தண்டனைகளும் அவனை வழங்குறான். அப்படி வழங்குறப்போ ஒரு விதிமுறை என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ நூறு பாடல்கள் பேரின்ப பாடல்களாக பாடுனா உன்னை வந்து தண்டனையிலேருந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி சோழ அரசன் சொல்கிறான். அம்பிகாபதியும் அதற்கு உடன்பட்டு நூறு பாடல்கள் பேரின்ப பாடல்களை தொடங்குறான். அமராவதி அவனுக்கு எதிராக எதிரில் அமர்ந்துட்டு குறுக்க வந்து ரெண்டு பேருக்கு குறுக்க ஒரு திரைச்சீலை இருக்குது. அமராவதி அவன் பாட பாட ஒவ்வொரு தாமரை பூக்களாக எண்ணிக்கிட்டே வரா. என்ன தவறு நடக்குது அப்படின்னு பார்க்குறப்போ, அம்பிகாபதி காப்புச்செயலோட பாடலை பாட தொடங்கினதை அமராவதி தப்பாக புரிஞ்சுட்டு காப்புச்செயலை முதல் பாடல்னு கருதிட்டா. எப்போதுமே நம்ம காப்புச்செயலை கணக்கில் எடுத்துக்க மாட்டோம், கடவுள் வாழ்த்த சேர்க்கறது கிடையாது வழக்கத்தில். ஆனால் அமராவதி தவறாக புரிஞ்சுட்டு தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல் பாடின உடனே நூறு பாடல் பாடி முடிச்சிட்டான் அப்படின்னு அவள் எந்திரிச்சு வெளிப்பட்டுறா. அவளை பார்த்த உடனே அவள் அழகை வர்ணித்து சிற்றின்ப பாடலை பாடிட்டான் அம்பிகாபதி. அதனால் சினமுற்ற அரசன் வந்து அம்பிகாபதியை கொலை செய்து விட்டான் அப்படிங்கிறது அந்த காதல் கதை நமக்கு நல்லாவே தெரியும். அந்த நூறாவது பாடல் தான் இந்த பாடல். பாடல் பாருங்களேன். சற்றே பருத்த தனமே குலுங்க தரள வடம் துற்றே அசைய குலை ஊசலாட உவர்கொள் செவ்வாய் நற்றேன் ஒழுக நடன சிங்கார நடை அழகின் பொற்றேர் இருக்க தலை அலங்காரம் புறப்பட்டதே அப்படின்னு அம்பிகாபதி பாடியதாக கம்பர் சொல்கிறார். இங்கே ஒரு சந்தேகம் இல்லை, இது அம்பிகாபதி பாடின பாடலா கம்பர் பாடின பாடலா? ஏன்னா கம்பரோட தனிப்பாடல்கள் தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ அம்பிகாபதி இந்த பாடலை பாடினான் அப்படின்னு சொல்லி கம்பர் எழுதுன மாதிரி தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. பாடல் பொருள் பாருங்களேன். சற்றே பருத்த தனமே குலுங்க, சிறிது பருத்த தனங்கள் அசையவும், தளவடம் துற்றே அசைய முத்துச்சரடு நெருங்கி ஆடவும், குழை ஊசலாட தோடுகள் அங்குமிங்கும் ஆடவும், துவர்கொள் செவ்வாய் பவளம் போன்று சிவந்த வாயிலிருந்து நல் தேன் ஒழுக தேன் சிந்தவும், நடன சிங்கார நடையழகின் நயமான நடை நடையை உடைய அழகியின் பொன் தேர் இருக்க பொன் போன்ற அல்குல் மறைந்திருக்கவும் தலை அலங்காரம் புறப்பட்டது, தலையின் அழகு வெளியே தோன்றியது அப்படின்னு சொல்லி அமராவதியை வர்ணித்து பாடுற பாடல் தான் இந்த பாடல்.
அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது பாடல் அம்பிகாபதி தனக்கு தண்டனை கிடைத்த போது வருந்தி பாடியது. அந்த கதையோட தொடர்ச்சி இந்த பாடல் பாடிட்டதுனால அவன் போட்டியில் தோத்துறான் இல்லையா, அதனால அரசன் அவனுக்கு தண்டனை கொடுத்துறான். அந்த தண்டனையை நினச்சி வருந்தி பாடின பாட்டான் இது. வீரம் உண்டோ மதன் கை அம்பினால் வெந்து வேழுகைக்கு நேரம் உண்டோ, வஞ்சி நேர்பட்ட காலையில் நெஞ்சை விட பேரம் உண்டோ, சொல ஒண்ணாத காம பெரு நெருப்புக்கு ஈரமுண்டோ, வையனே என்ன பாவம் இனி செய் சொல்வதே அப்படிங்கிற. ஐயனே தலைவனே, மதன் கை அம்பினால் வெந்து வேள்கைக்கு வீரமுண்டோ, மன்மதனுடைய கையிலிருந்து செலுத்தப்பட்ட அம்பின் வலிமையால் வாடி வீழ்ந்தவருக்கு வீரம் நிலை பெறுமா? காதலில் விழுந்தவனுக்கு வேற எல்லாமே எதுவுமே கை வராது இல்லையா? வஞ்சி நேர்பட்ட காலையில் நேரம் உண்டோ, பெண்ணின் காட்சி நேர்பட்ட போது பொழுது தெரியுமா, பொழுது போகிறதான் தெரியுமா? நெஞ்சை விட பேரம் உண்டோ, உள்ளத்தை அழிப்பதன்றி மற்ற வழக்குக்கு இடம் உண்டோ. அங்கே எதுவுமே இல்லை, பேரம் பேசுறதுக்கு இடமே இல்லை, மனசை அப்படியே கொடுத்துடலாம். சொல்ல ஒண்ணாத காம பெரு நெருப்புக்கு ஈரம் உண்டோ, அளவு கூற முடியாத காதல் பெருந்தீயில் ஈரம் நிலை பெறுமா என்ன? என்ன பாவம் என்ன குற்றம் இதில் இருக்குது, இனி சொல் சொல்வதே, இதற்கு மேல் கூறக்கூடியது யாது? இதில் என்ன தவறு இருக்குது? அதே தானே நானும் செஞ்சேன், உலகம் ஏற்றுக்கொண்ட தவறு தானே நானும் செஞ்சேன். காதல் தவறுனா அந்த காதலை எல்லாரும் செஞ்சுருக்காங்க, நானும் செஞ்சுருக்கேன், இதில் ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் வருந்தி பாடுறான். ஐம்பத்தி மூன்றாவது பாடல் அம்பிகாபதி அரசன் மகளை புகழ்ந்து பாடியது. உருகி உடல் கருகி உள்ளீரல் பற்றி எரிவது ஆவியா தென் செய்கேன் இன் செய்கேன், வரி அரவ நஞ்சிலே தோய்த்த நளின விழி பெண் பொருள் மன்னிக்கணும் பெண் பெருமாள் நெஞ்சிலே இட்ட நெருப்பு. வரி அரவம் நஞ்சிலே தோய்ந்த வரிகளையுடைய பாம்பினது விடத்திலே நனைந்த நளின விழி தாமரை போன்ற கண்ணை உடைய பெண் பெருமாள் பெருமாட்டி நெஞ்சிலே இட்ட நெருப்பு உள்ளத்திலே தோற்றுவித்த காதல் தீயினாலே உருகி என் உள்ளம் குலைந்து உடல் கருகி உள் ஈரல் பற்றி எரிவது உள்ளே இருக்கின்ற ஈரலில் அது பொருந்தி எரிகின்றது, அவியாது அது தணிவதில்லை, என் செய்கேன் அதனை ஒழிக்கும் உபாயமாக எதனை நாடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஐம்பத்தி நான்காவது பாடலும் இதே பாங்கில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் இதுவும் அதுன்னு தலைப்பு கொடுத்தாங்க. மை வடிவ குழலியர்த்தன் வதனத்தை நிகரொவ்வா மதியே மானே, செய் வடிவை சிற்றிடையை திருநகையை வேய்த்தோலை தெய்வமாக இவ்வடிவை படைத்த வடி எவ்வடிவோ யான் அறியேன் உண்மையாக, கைப்படிய திருமகளை படைத்திவளை படைத்தனர் கமலத்தோனே மானே மான் போன்ற பார்வையுடைய பெண்களே. மதிமை வடி குழலியர்த்தன் வதனத்தை நிகரோவா, சந்திரன் கருநிற கூந்தலை உடைய பெண்களின் திருமுகத்திற்கு சமமாகாது. ஏன்னா இவங்களோட பெண் உங்க முகம் வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்குமா.
சந்திரனோட கூட ஒப்பிட முடியாதான். செய் வடிவை அவர்களுடைய சிவந்த மேனியை, சிற்றிடையை சிறிய இடையையும், திருநகையை அழகான பற்களையும், வெய்த்தோலை மூங்கில் போன்ற மென்மையான தோள்களையும் தெய்வமாக திவ்யமாக உடைத்தா உடைத்தவராய் இருக்கும்படி இவ்வடிவை, இந்த உருவத்தை படைத்த வடிவு உண்டாக்கிய தெய்வம் எவ்வடிவோ, எவ்வகையான வடிவத்தை உடையதோ. இவளே இவ்வளவு அழகு அப்படின்னா இந்த வடிவை படைத்த இறைவனின் வடிவு எவ்வளவு சிறப்பாக இருக்கும். யான் அறியேன், எனக்கு தெரியவில்லை. நல்கமலத்தோன் அழகிய தாமரை பூவில் இருக்கின்ற அயன் பிரம்மன் தான் படைச்சான் இல்லையா? உண்மையாக மெய்யாகவே கைப்படிய கைப்பழகுவதற்கு திருமகளை படைத்து இலக்குமே உருவாக்கிய பின் இவளை படைத்தனன். இவளை உண்டாக்கி இருத்தல் வேண்டும். ஏன்னா திருமகளை படைக்கிறப்போ அந்த கை வாகு ஒன்று வந்திருக்கும்ல, அந்த கை வாகு மாறாமலே இவனை படைச்சிட்டான். கொஞ்சம் இடைவெளி விட்டுருந்தா அந்த கை வாகு மாறி இருக்கும், உன்னோட உருவம் வேற மாதிரி ஆயிருக்கும். திருமகளும் நீயும் கிட்டத்தட்ட ஒரே வடிவத்தில் இருக்கிறது காரணம் அந்த பிரம்மன் படைக்கிறப்போ ரெண்டு பேரையும் அடுத்தடுத்து படைத்தது தான் அப்படின்னு சொல்லி அவளை புகழ்ந்து பாடுறான் அம்பிகாபதி. ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். அதை கண்ட அரசன் ஒட்டக்கூத்தனுக்கு சொல்லியது. இந்த காட்சியெல்லாம் அரசன் பார்த்துட்டு இருக்கானே, அவன் ஒட்டக்கூத்தன்ட்ட சொல்கிறான். கண்டீரோ காணம் கான் அம்பிகாபதி செய்யும் பிழையை கண்டீரோ, நம்மீதிர் கள்ளமில்லை உண்டோ கான் ஆற்றாது கோபம் அடங்கவில்லை இவனை ஒட்ட கூத்தாவென் செய்திடலாம் கூறு. ஒட்டக்கூத்தா ஒட்டக்கூத்தரே, அம்பிகாபதி செய்யும் பிழையை கண்டீரோ. என் முன்னாலேயே இப்படி அமராவதியை அது தோற்றத்தை வர்ணிக்கிறேன், இவனை என்ன பண்ணலாம்? அம்பிகாபதி செய்த குற்றத்தை கவனித்தீரா ஒட்டக்கூத்தரே? நம்மீதில் கள்ளமில்லை, நம்மிடத்தில் களங்கமில்லை உண்டோ கான் களங்கம் என்னில் என்னிடத்தில் உண்டானால் கூறும். தப்பு என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஏதாவது குறை குற்றம் இருந்துச்சுன்னா நீ சொல்லு. கோபம் மாற்றாது என்னுடைய சினம் தனியாதிருப்பது அடங்க அது தனியும்படி இவனை ஏன் செய்திடலாம் கூறுக. என் குணம் என்னோட கோபம் குறையவே இல்லை, என் கோபம் குறையிற மாதிரி இவனை ஏதாவது நான் செய்யணும், அதற்கான வழியை சொல்லு, இவனுக்கு என்ன தண்டனை விதிக்கலாம் என்று தெரிவிப்பாயாக அப்படின்னு சொல்லி ஒட்டக்கூத்தர்கிட்ட கேட்குறார். அதற்கு ஒட்டக்கூத்தர் சொல்லியதான் ஐம்பத்தி ஆறாவது பாடல். பனிப்பகையோன் மாமரபின் பார்த்திபனே சோழா, உனக்கினியான் சொல்வதொன்று உண்டோ, கனத்த பிழை செய்தான் அன்னைக்கு பின்பார்க்க வேண்டாம், கழிவினிலே ஏற்றிவிடல் கான். பனிப்பகையோன் மாமரபின் பார்த்திபனே சோழா, சூரியனது பெரிய வம்சத்தில் தோன்றிய பெரிய அரசனாகிய சோழனே, உனக்கு இனி யான் சொல்வது ஒன்றுண்டோ? இனிமேல் உனக்கு தெரியாததையாக நான் கூறிவிடப் போகின்றேன். அன்னைக்கு கனத்த பிழை செய்தாய், தாய் போன்ற நம்முடைய மகளுக்கு பெரிய குற்றத்தை இழைத்தான், பின் பார்க்க வேண்டாம், இனி இரக்கம் கொள்ள வேண்டாம், கழிவினிலே ஏற்றிவிடல் கான், இவனை கழுவேற்றுதலே தக்க தண்டனையாகும் அப்படின்னு ஒட்டக்கூத்தர் சொல்றார். நிறைய இலக்கியங்களில் கம்பருக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் ஆகாது. அதற்கான காரணம் இதுவாக கூட இருக்கலாம். இந்த பகை தான் வந்து அம்பிகாபதிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சோழ அரசன் ஒட்டக்கூத்தர்கிட்ட கேட்கறதுக்கும், ஒட்டக்கூத்தர் வந்து அவனை கழுவில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி அவனது இறப்புக்கு காரணமாக இருக்கிறதும் அந்த பகையின் காரணமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஐம்பத்தி ஏழாவது பாடல் அம்பிகாபதியை அரசன் யானையின் காலில் இடரச் சொன்னபோது பாடியது. அம்பிகாபதியை கொல்றதுக்காக யானையை கூட்டிகிட்டு வந்து யானை காலை வச்சு அம்பிகாபதியை இடரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அம்பிகாபதி பாடிய பாடலாம் இது. வெங்கண் சிவந்து வெடிவான் முறுக்கி வெகுண்டெழுந்தேன் அங்கம் பிளக்க வரும் களிரே அன்று இரணியனை பங்கம் படவுறக் கீண்ட கீண்டே உதிரம் பருகு நரசிங்கம் இருக்கும் இருக்குது கான் கொடுவாய் என்றன் சிந்தையிலே. வெம்கண் சிவந்து வெப்பமான கண்கள் கோபத்தால் சிவக்கப் பெற்று வெடிவாள் முறுக்கி இறுக்கி வெடிப்பது வாளை முறுக்கி கொண்டு வெகுண்டு எழுந்து சீற்றத்தோடு புறப்பட்டு என் அங்கம் பிளக்க வரும் களிரே, உன் உடலை கூறு செய்ய வருகின்ற யானையே, என்னுடைய உடலை மன்னிக்கணும், என்னுடைய உடலை கூறு செய்ய வருகின்ற யானையே, அன்று முற்காலத்தில் உனக்கு தெரியுமா, இரணியனை இரணியன் என்னும் அசுரனை பங்கம் பட உரம் கீண்டே மானக்குறைவாய் சாகும்படி அவனது மார்பை கீறி உதிரம் பருகும் அவனுடைய இரத்தத்தை உட்கொண்ட நரசிங்கம் நரசிங்க பெருமாள் என்ற சிந்தையிலே இருக்குது. என்னுள்ளத்திலே வீற்றிருக்கின்றார் நெடுவாய்க்கான் என்னிடத்தில் வந்தால் இறந்தொழிவாய். இந்த நரசிங் நரசிம்ம அவதாரம் எடுக்கிறப்போ இறைவனுக்கு எவ்வளவு கோபம் இருந்துச்சோ அதே கோபம் எனக்குள்ளேயும் மறைஞ்சிருக்கு. நீ என்ன கொல்ல வந்தேன்னு நான் உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி களிரை பார்த்து அம்பிகாபதி பாடியதாக இந்த பாடலை எழுதியிருக்காங்க. ஐம்பத்தி எட்டாவது பாடல் கம்பர் பாடிய இந்த சூழல் எல்லாத்தையும் கம்பர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பெற்ற மனம் எவ்வளவு துடிக்கும், இந்த வேதனையோட கம்பர் பாடினதான் இந்த பாடல். இந்நாள் இது விளையும் என்று மென்று எழுத்துத்தான் இருக்க, ஏற்கனவே இதை எழுதி வச்சுட்டான், இப்படி ஒரு நாள் வரப்போகுதுன்னு தலையெழுத்து. என்னாலே யாவதொன்றும் இல்லையே உன்னாலே வந்தது தானப்பா மகனே தவிர்ப்பவர் ஆவர் முந்தையினும் முந்தை ஈனும் செய்த வினையே. இந்நாள் இது விளையும் என்று எழுத்துத்தான் இருக்க, இந்த நேரத்தில் இந்த நாளில் இன்ன வினைப்பயன் தோன்றும் என்று அவன் எழுதிய எழுத்து தலையில் இருக்கும்போது, பிரம்மன் அயன் எழுதிய எழுத்து தலையில் இருக்கும் பொழுது என்னாலே ஆவது ஒன்றுமில்லை, உன் தலையெழுத்து இப்படி தான் இருக்குன்னா நான் என்ன பண்ண முடியும், என்னால் ஒன்றும் பண்ண முடியலையேங்கிறார். என்னாலே உனக்கு செய்யக்கூடிய உதவிகள் யாதும் இல்லையே அப்பா மகனே, உன்னாலே வந்ததுதான் இப்போது நேர்ந்த தீமை நீயே விளைவித்து கொண்டதான், உன் காதல் தான் எல்லாத்துக்கும் காரணம், இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு காரணமே நீதான். முந்தையில் நீ செய்த வினை, முந்திய ஜென்மத்தில் நீ செய்த கருமத்தின் பலனை தவிர்ப்பவர் யார், ஒழிக்கக்கூடியவர்கள் யார், எல்லாம் விதிப்பயன். இப்படி தான் உன் உயிர் போகணும் அப்படின்னா என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் தடுக்க முடியாது, வருந்த மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி கம்பர் வருந்தி பாடுறார். அதற்கு அம்பிகாபதி பதில் சொல்கிற மாதிரி பாடியிருக்கான் பாருங்களேன். இந்நாள் இது இலை விளையும் என்று எழுத்துத்தான் இருக்க என்னாலே யாவதொன்றும் இல்லையே, என்னாலே வந்தது வந்தது காண காணையா வரும் விதையை விதியை யார் தடுப்பார், எந்தை மகதேவர் செயலே. ஐயா அப்பாவே தந்தையே, இந்நாள் இது விளையும் என்று எழுத்துத்தான் இருக்க, இன்ன நேரத்தில் இந்த நாளில் இன்ன செயல் நிகழும் என்று அயன் விதித்த விதியும் இருக்கவும் என்னாலே ஆவது ஒன்றுமில்லையே, என்னாலே அதை தடுப்பது செய்யக்கூடியது யாதும் இல்லையே.
நீங்கள் சொன்ன அதே தலை விதி தான். எனக்கு இப்படி வர்றதுக்கு என்னோடய விதி தான் காரணம் அப்படின்னா, நான் இப்படி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு என்னோடய விதி தானே காரணம். உங்களால் என்ன பண்ண முடியும், இல்லை என்னால் என்ன பண்ண முடியும்னு அம்பிகாபதி அதை ஏற்றுக்கிறான். என்னாலே வந்ததுக்கான தீமை என் செயலாலே விளைந்ததாகும். வரும் விதியை யார் தடுப்பார்? நிகழக்கூடிய வினைப்பயனை யார் தடை செய்ய முடியும்? எந்தை மகதேவர் செயலே இது எமது அப்பனாகிய மகாதேவரது கட்டளையாகும். இறைவனோட ஆணை. அதனால் அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. என் தலைவிதி இப்படி தான் முடியணும்னு இருக்குது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே விதியை நினச்சி வருந்துறாங்க. அறுபதாவது பாடலா கம்பர் அம்பிகாபதியை வெட்டின போது பாடியது. கடைசியாக அம்பிகாபதியோட தலையை வெட்டிட்டாங்க. இந்த துயரில் பாடுறார். மட்டுப்படா கொங்கை மானார் கலவி மயக்கத்திலே கட்டுப்பட்டா என் காதல் பெற்றாய் மதன் கை அம்பினால் பட்டுப்படாயினும் தேறுவையே என்று பார்த்திருந்தேன் வெட்டுப்பட்டாய் மகனே தலைநாளின் விதிப்படியே. மகனே, கொங்கை மானார் முளைநலங்காட்டும் மான் போன்ற பெண்டீரது கலவி மட்டுப்படா மயக்கத்திலே காதல் காதலால் வரும் எல்லையற்ற மையலினாலே கட்டுப்பட்டாய் அகப்பட்டாய். அந்த காதல் என்னை சிக்கிக்கொண்டு இன்னைக்கு இப்படி போயிட்டியே, என்ன காதல் பெற்றாய்? காதலித்து எதை நீ கைவர பெற்றாய்? மதன் கை அம்பினால் மன்மதன் கையினால் பட்டுப்பட்டாயினும் பலகாலம் துன்புற்று பிற்பாடு தேறுவையே என்று பார்த்திருந்தேன், தெளிவடைவாய் என்று கருதினேன். தலைநாளின் விதிப்படியே வெட்டுப்பட்டாய், ஊழின் முறைப்படி நீ வெட்டுண்டு இறந்தனையே. நான் நினச்சேன் நீ மத மன்மதனோட அன்புனால துன்பப்பட்டு அந்த துன்பமே நீ உனக்கு கிடைச்ச பெரிய துன்பம்னு நினச்சா உன் தலை விதிப்படி இந்த இப்படி தலை வெட்டப்பட்டு கிடக்கின்றாயே, இதனால தான் சொன்னேன் இந்த காதல் வேண்டான்னு அப்படின்னு சொல்லி கம்பர் வருந்தி பாடியதாக இந்த பாடல் நிறைவடையுது. இத்துடன் இந்த காணொலியை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் பிஜிடிஆர்பி தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும்.